தீவறையின் அன்பான நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் நீலையூர் மண்ணினுடைய மகத்தான கவிஞன் நீலையூர் சுதா அவர்களுடைய கொத்துவேலி நூல் அறிமுக விழா மிக விரைவில் வாகரை பிரதேசத்தின் கதிரவெளி மட் விக்னேஸ்வரா மகா வித்தியாலயத்திலே தீவறை வலையொலியின் ஏற்பாட்டிலே மிக சிறப்பாக இடம்பெற இருக்கிறது. தமிழ் மொழிக்காய் தம்மை அர்ப்பணித்து செயலாற்றுகின்ற எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள், கவிஞர்கள், கலைஞர்கள் என பலரும் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அதன் அடிப்படையில் தான் கொத்துவேலி நூல் வாகரை பிரதேசத்திலும் மிகவும் சிறப்பான முறையில் தீவறையால் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது.
கொத்துவேலி கவிதை நூல் தொகுப்பு சகல இடங்களிலும் அறிமுகம் செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் வாகரையில் தீவறை வலையொலி நிறுவனர் தம்பி ரூபன் அவர்களின் தலைமையில் எதிர்வரும் சனிக்கிழமை காலை 10 மணிக்கு கதிரவெளி விக்னேஸ்வரா வித்தியாலயத்தில் அந்நிகழ்வு நடைபெற உள்ளது. அந்த வகையிலே அந்த நூல் அறிமுகம் செய்யப்படுகின்ற அந்த விழாவிற்கு அப்பகுதி மக்கள், நலன் விரும்பிகள், ஏனைய சமூக ஆர்வலர்கள், கலைஞர்கள் கலந்து சிறப்பிக்குமாறு மிக பணிவாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் நீலாவணை மண் தந்த ஒரு ஒப்பற்ற கவிஞனே நீலையூர் சுதா அவர்கள். சிவபாத சுந்தரம் பரமபதி தம்பதிகளுக்கு மகனாக பிறந்த இவர் விஞ்ஞான பட்டதாரியாக கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் பேராதனை பல்கலைக்கழகத்திலும் தனது கல்வியை பயின்று விவசாய டிப்ளோமா பட்ட பின்படிப்பையும் வெற்றிகரமாக பூர்த்தி செய்திருக்கிறார். உண்மையில் 1983ஆம் ஆண்டு காலம் தொடக்கம் தனது உயர்தர கற்கின்ற அந்த காலப்பகுதியிலே எழுத்தாக்க துறையிலே தன்னை ஈடுபடுத்திய சுதாகரன் அவர்கள் உண்மையில் சமூகத்தினுடைய கண்ணாடியாக பல்வேறு இலக்கிய நயம் சார்ந்த பல விடயங்களை அவர் வெளியிட்டு வருவது தமிழ் பேசுகின்ற நல்லுலகில் எல்லோரையும் ஈர்த்திருக்கிறது.
வணக்கம், நான் உங்கள் கனரூபன். எங்களது நீலையூர் மண்ணினுடைய முத்து நிகழ்கால உலகத்திலே நாங்கள் அண்மை காலமாக முகநூல் மூலமாகவும் நேரடியாகவும் பல புத்தகங்கள் மூலமாகவும் அவருடைய இலக்கிய எழுத்தாக்கங்களின் வலிமையையும் அதனுடைய அழகினையும் நாங்கள் கண்டு ரசித்தும் சுவைத்தும் வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நீலையூர் மண் தந்த கவிஞர் சுதாவினுடைய கொத்துவேலி நூல் அறிமுக விழா எனது தீவறை யூடியூப் சேனலுடைய விசேட ஏற்பாட்டிலும் விசேட அழைப்பின் பேரிலும் கதிரவெளி விக்னேஸ்வரா மகா வித்தியாலய ஒன்றுகூடல் மண்டபத்திலே எதிர்வருகின்ற 27/4/2024 சனிக்கிழமை அன்று காலை 10 மணிக்கு நடைபெற இருக்கிறது. மிக சிறந்த எழுத்தாளரை, மிக சிறந்த இலக்கியவாதியை, மிக பரந்த ஒரு சமூக மனிதநேயவாதியை அவருடைய புத்தகத்தை வாகரை பிரதேசத்திலும் வெளியே அறிமுகம் செய்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த அற்புதமான நிகழ்வுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக வருமாறு நான் தீவிர யூடியூப் சேனல் சார்பாக அன்பாக அழைத்துக் கொள்கின்றேன். நன்றி.
எங்கள் நீலையூர் சுதா அவர்களுடைய கவிதைகளில் அப்படி என்னதான் இருக்கிறது, அந்த கவிதைகளின் சிறப்புத்தான் என்ன என்று வினவுகின்றவர்களுக்கு நாம் சொல்வது, அந்த கவிதைகளில் என்னதான் இல்லை, அந்த கவிதைகளில் என்ன சிறப்புத்தான் இல்லை என்றுதான் நாம் சொல்ல தோன்றுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு கருப்பொருளுக்கும் ஏற்ற வகையில் அந்த விடயங்களை ஆழமாக உள்நுழைந்து தமிழை அள்ளி பிசைந்து அழகாக பிசைந்து ஊட்டுகின்ற அற்புதமான தாய்க்கவிஞனாக நீலையூர் சுதாகரன் அவர்கள் இருக்கிறார். உண்மையில் எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவற்றை மனக்கண் முன் கொண்டு வருகின்ற வகையிலே அவரது எழுத்து துறைகள் அமைந்திருப்பதை இட்டு நாம் உண்மையில் பெருமிதம் அடைய வேண்டும். நீலையூர் சுதா அவர்கள் வாழ்ந்து வருகின்ற இந்த காலத்தில் நாமும் வாழ்ந்து வருகின்றோம், அவருடைய இலக்கியங்களை நாமும் கற்று வருகின்றோம் என்று சொல்வதிலே உண்மையில் நாம் பெருமையடைய வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இத்தகைய எழுத்தாளர்களை கொண்டு வந்து வாகரை பிரதேசம் போன்ற இடங்களிலே இவற்றை அறிமுகம் செய்து வைப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் வாகரை பிரதேசத்திலும் பல எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்குடன் தான் தீவறை வலையொலி தனது உயர்ந்த சிந்தனை அடிப்படையிலும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறது. உண்மையில் நீலையூர் சுதா அவர்களின் எழுத்துப்பணி மேலும் தொடர தீவறை யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.